வணக்கம். இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, வரதட்சணை மரணங்கள் அப்படிங்கிற தலைப்பில் சில விஷயங்களை நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். தேசிய குற்ற ஆவணப்பணியகம் மூலமாக இன்னைக்கு என்ன விஷயம் நம்ம நியூஸ் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இருபத்தி அஞ்சு மடங்கு வந்து, அதாவது பாலியல் பலாத்காரத்தை விட இருபத்தி அஞ்சு மடங்கு வந்து வரதட்சணை மரணங்கள் வந்து அதிகமாக இருக்குங்கிற தகவல் வெளியாகி உள்ளது. இது நம்ம ரொம்ப ஒரு வருத்தப்படக்கூடிய வேண்டிய ஒரு விஷயம். பாலியல் பலாத்காரம், கூட்டு பாலியல் வன்கொடுமைகளை தாண்டி ஒரு திருமணமான பெண் வரதட்சணை கொடுமையால் பாதிக்கப்பட்டு அதிகமான உடல் வலிகளுக்கும் மன வலிகளுக்கும் உள்ளாக்கப்பட்டு அதனால் ஏற்படக்கூடிய இறப்புகள் இன்றைய காலகட்டத்தில் ரொம்ப அதிகமாயிட்டிருக்கு. அவங்களோட கணக்கெடுப்பின்படி வந்து இருபத்தி அவங்களோட கணக்கெடுப்பின்படி வந்து இந்தியாவில் ஒரு நாளைக்கு பதினெட்டு வரை வரதட்சணை மரணங்கள் வந்து நிகழ்ந்துட்டு இருக்கதா வந்து ஒரு கணக்கெடுப்பு வந்து சொல்லுது. இப்போது வரதட்சணை மரணங்களில் வந்து நம்ம பார்க்கும்போது அந்த கேசஸில் இருக்க அந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் அவங்க சாகிற வரைக்கும் அவங்களோட அந்த கேஸ் ஹிஸ்டரியை நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, அவங்க சா இறந்து போகிற சூழ்நிலை வரைக்கும் அவங்க எந்த சட்ட உதவியுமே நாடலை அப்படிங்கிறது தான் இதில் நம்ம முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்கொள்ள தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா, அவங்க வந்து தனக்கு நடக்கிற கொடுமைகளையும் தனக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளையும் பெற்றோர் அல்லது உறவினர்கிட்ட சொல்கிறது இல்லை. அப்படியே சொன்னாலும் அவங்க வந்து அதை வந்து ஒரு சட்ட உதவிக்கு நம்ம கொண்டு போகணும் அப்படிங்கிறது இல்லாமல் அவங்க அப்படியே ஃபேமிலியாகவே பேசி பேசி மறைக்கப்படுறனால ஒரு பெரிய மன அழுத்தத்துக்கு உள்ளாகி அந்த பொண்ணு கடைசியில் வந்து தன்னை தானே வந்து அழிச்சிக்கிறதுக்காகவோ இல்லை கணவர் குடும்பம் சார்ந்த நபர்களாக வந் நபர்களால் வந்து அழிக்கப்படுறதுக்கும் காரணமாயிடுறாங்க. இதில் பெரும்பாலான பெண்கள் வந்து அதிகமான உடல் காயங்கள், தீக்காயங்கள்னு பார்க்கும்போது அது குறைந்த அளவு தான் இருக்குது. அடுத்து உடல் காயங்கள், கண் பார்வை குறைபாடு, பல் உடையிறது, எலும்பு முறிவு, இந்த மாதிரியான வந்து ஒரு தீராத ஒரு எலும்பு முறிவு, இந்த மாதிரியான நோய்களுக்கு உள்ளாக்கப்படுறாங்க. இந்த மாதிரி விளைவுகள் வந்து பெண்களுக்கு வந்து ரொம்ப அதிகமாக ஏற்படுது. இன்னொன்று இன்னொரு விஷயம் இதில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இந்த மாதிரி வழக்குகளில் வந்து தண்டனைகள் வந்து ரொம்ப குறைவாகவே கொடுக்கப்படுகிறது. பெரும்பாலும் அந்த கேசஸில் வந்து இது குடும்ப பிரச்சனை அப்படிங்கிறதுக்காண்டி அதோட ஒரு நீதிமன்றத்தில் ஏற்படக்கூடிய வந்து ஒரு தொய்வு நிலையும் கூட இந்த மாதிரியான மரணங்கள் வந்து அதிகரிக்கிறதுக்கு ஒரு காரணமாகவும் இருக்கிறது. அதாவது ஒரு பெண் இறந்த உடனே போடுற அந்த ஒரு எஃபோர்ட் அந்த ஃபேமிலி அதுக்கப்புறம் அந்த வழக்குகளை நடைமுறைப்படுத்தி கொண்டு வர்றதுல அவங்க காமிக்கிறது கிடையாது. அப்போ காமிக்காமல் விடுறனால மட்டுமே அந்த வழக்குகள்லேருந்து சம்மந்தப்பட்ட குற்றவாளிகள் வந்து விடுதலை ஆகிறாங்க. ஸோ அந்த கால அந்த சூழ்நிலையை வந்து வரக்கூடாது. ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு பிரச்சனைகள் ஏற்படுது அப்படிங்கிற பட்சத்தில் உடனடியாக காவல்துறையவோ அல்லது சட்ட உதவியவோ கட்டாயம் நாடணும். நாடுற பட்சத்தில் வந்து அவங்களுக்கான ஒரு தீர்வுகள் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன்.
என்னோட வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். வேறு ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வரதட்சணை கொடுமைகள் பற்றி, அதோட மரணம் பற்றி ஏதாவது வந்து டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களையும் தெரிவிங்க. நன்றி.